Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ப்ரெட்டில் தாங்க குலோப் ஜாம் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த குலோப் ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குலோப் ஜாம் செய்கிறதுக்கு வந்து நான் ப்ரெட் எடுத்திருக்கேங்க. ப்ரெட்டு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்லைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ரெட்டில் வந்து நம்ம ஓரத்தில் உள்ளதுகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. எடுத்துகிட்டு நம்ம ஒயிட்டாக இருக்கிறத மட்டும் நம்ம சேர்த்துக்கிருவோம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு எடுக்கிறதுக்குமே நல்லா ஈஸியாக வந்துடும். கையிலே எடுத்துடலாம் பாருங்கள். எடுத்துகிட்டு இப்போ எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கிறலாம் இதில். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நான் உதுத்து விட்டுட்டேன் பாருங்கள். இது வந்து நான் மிக்சிலெல்லாம் போட்டு அடிக்கலைங்க, கையாலே இது பண்ணி விட்டுட்டேன், பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ இது கூடவே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்க்குறேங்க. பால் பவுட்ரு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்லா கடைகளில் விற்கிற குலோப் ஜாம் டேஸ்ட் நல்லா அப்படியே கொடுக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நெய்யும் பால் பவுட்ரும் சேர்க்குறது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக பால் ஊற்றி பிசைஞ்சிக்க போகிறேன். கொஞ்சமாக சேர்க்கணும் பால், ரொம்ப சேர்க்க வேண்டாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க சேர்த்துருக்கேன் பால். இதுவே கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இது எல்லாமே நல்லா பிசைஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ கையில் வந்து லைட்டாக நெய் தடவி இருக்கேன். நெய் தடவிட்டு நம்ம உருட்டுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இது வந்து நான் ரொம்ப வந்து ஹார்டாக பிணையலைங்க, நல்லா நெழுகலாக தான் பிணைஞ்சிருக்கேன். நம்மளுக்கு அப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு போட்டு எடுக்கையில் வந்து நல்லா இதாக வரும். இல்லாட்டி ஹார்டாக இருந்துச்சுன்னா உள்ளுக்குள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா நெழுகலாக தான் இருக்குது பாருங்கள். நம்ம உருட்டுறதுக்குமே நல்லா ஈஸியாக வந்துடும். கை வச்சு அழுத்தியெல்லாம் உருட்ட தேவையில்ல, லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டாலே நல்லா உருண்டு வந்துடும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே போல் இப்போ நம்ம எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், உருட்டுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய உருண்டையாக தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இது இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு தாங்க எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது ரொம்ப நேரம் காய விடக்கூடாது. இது ப்ரெட்டு சேர்த்துருக்கறனால சீக்கிரத்தில் கருக ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து லைட் சூடுலேயே நம்ம சேர்த்துக்கிறலாம் இதை. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பீஸ் அளவு கிடச்சிச்சு. ஒரு மூணு முறையாக அதை போட்டு எடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஸ்லோவில் தாங்க வச்சுருக்கேன். ஸ்லோவில் தான் வச்சு போட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறலாம். இதே போலயே இப்போ எல்லாமே போட்டு எடுத்துடலாம்.
இப்போ எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிறேன். அதாவது சர்க்கரை நான் வந்து கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. சர்க்கரை எடுத்துகிட்டு இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கலை. நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். நான் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன் ப்ரெட்டு, அதுக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் அது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கொதிக்கவுமே நம்ம அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்க வச்சுட்டா போதும். மற்ற பாகு பதமெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இதோட அளவு கொதிச்சிருச்சுன்னா போதும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து உடனே நம்ம இந்த சூட்டோடயே நம்ம சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், குலோப்ஜாம் போட்டு எடுத்தாச்சு, இந்த உருண்டையெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சூடாக இருக்கிற அந்த சீனி பாகையும் சேர்த்துக்கரலாங்க. சூடாக சேர்த்துட்டோம்னா நல்லா சீக்கிரத்தில் ஊறிடும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் தாங்க ஊறி வந்துடும். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டான பிரட் குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்ட் ஆயிரும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.